வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு seventh May post market போட்டு பார்த்தரலாம். நிறைய ஹாட் நியூஸ்லாம் இருக்குது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் வந்துருச்சு, Market அவ்வளோதான் அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த போர்னால Market என்ன ஆகும்? ஆல்ரெடி நான் இதை பற்றி நான் சொல்லிட்டேன், நிறைய வீடியோவில் லாஸ்ட் வீக்கு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ வந்து போர் ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி இருக்கு நம்ம Market, இப்போ வேற என்ன ஹாட் நியூஸ்லாம் வரப்போகுது, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஃபர்ஸ்ட்டு வந்து போஸ்ட் Market போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி Operation Sindhoor என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பகல்காமில் டெரரிஸ்ட் வந்து என்ன பண்ணாங்க, அங்கே வந்த டூரிஸ்ட் எல்லாமே வந்து கன் பாயிண்டில் வந்து சுட்டு கொன்னாங்க. அதாவது இருபத்தி ஆறு பேர் வந்து சுட்டு கொன்னாங்க. மெயினாக வந்து எல்லாமே வந்து ஜென்ஸ் தான். உங்களுடைய ரிலீஜன் என்ன அப்படின்னு கேட்டு கேட்டு எல்லாமே கொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்தியா வந்து அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கறதுக்காக இந்த ரெண்டு வாரம் வந்து சம் நியூஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி எங்கெங்கே கேம்ப் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு எஸ்டர்டே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு வந்து மாக் ட்ரில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஒரு ப்ராக்டிஸ் நைன்டீன் செவன்ட்டிக்கு அப்புறம் இன்னைக்கு பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் அது பண்ணுறதுக்கு முன்னாடியே, மாக் ட்ரில் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு விடியற் காலையில் அரௌண்ட் ஒன் ஓ கிளாக் பாகிஸ்தானில் இருக்கிற டெரரிஸ்ட் கேம்ப் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து மார்னிங் நம்ம எந்திரிக்கும் போதே வந்து ஒரு ஹாட் நியூஸாக இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த ஆப்ரேஷனுக்கு நேம் வந்து Operation Sindhoor அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த சிந்தூர் அப்படிங்கிறத நம்ம லேட்டர் பார்க்கலாம். ஸோ இந்த Operation Sindhoor ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் Market ஒரு பெரிய லெவலில் இறங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்வெஸ்டர்ஸ், ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. You know yesterday நான் போட்டிருந்த வீடியோவில் கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, இவர் வந்து சிறு சிறு பிள்ளைத்தனமாக பேசிட்டு இருக்கிறாரு, Market வந்து இருபதாயிரம் வரும் பத்தொன்பதாயிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு நாளில் போட்டிருந்த வீடியோவில் கூட வார் வந்து பெரிய அளவுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். இந்த Operation Sindhoor வந்து இன்னைக்கு மிட் நைட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே, இப்போ இந்த போர் வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படின்னா ஓகே, இந்தியா வந்து பாகிஸ்தானோடைய எல்லா இடத்தையுமே வந்து அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதில் நல்லா நீங்கள் வந்து நோட் பண்ணணும். போர் வந்திருக்குது அப்படின்னா இந்த போர் வந்து லைக் டெரரிஸ்டோடைய கேம்பை மட்டும்தான் வந்து அட்டாக் பண்றாங்க. நல்லா நோட் பண்ணிக்காங்க, டெரரிஸ்டோடைய கேம்ப் மட்டும்தான் அட்டாக் பண்றாங்க. ஆக்குபைடு காஷ்மீரோடைய ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே வந்து அட்டாக் பண்றாங்க. இது மட்டும்தான். இந்தியா போயிட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற இஸ்லாமாபாத்தை போய் டார்கெட் பண்றாங்க, பாகிஸ்தான்ல இருக்கிற கராச்சியை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? இவங்க வந்து டார்கெட்டு டெரரிஸ்டோடைய கேம்ப் எங்கெங்க இருக்குது அதை மட்டும்தான் வந்து கிளியர் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் அது மாதிரி எல்லாமே நினைச்சிட்டாங்க இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஓகே ரஷ்யா உக்ரைன் வார் மாதிரி நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துடும், முக்கியமான நகரத்தில் எல்லாத்தையுமே போட்டு நவுத்தி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேனிக் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் டெரரிஸ்டோடைய கேம்ப் மட்டும்தான் வந்து கிளியர் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து பேனிக் ஆக வேண்டாம் இந்த டைம்ல. ஓகேங்களா? நம்ம Market வந்து இன்னைக்கு வந்து கிளாசிக்காக முடிஞ்சிருக்குது. You know market வந்து ஒரு பெரிய ஒரு இந்த போர் வந்து ஒரு அக்ரெசிவாக போகும் அப்படின்னா Market இன்னைக்கு ஃபைவ் பர்சன்ட் செவன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்கும். பட் அந்த மாதிரி இல்லை, Market டவுனில் ஓப்பன் ஆனாலும் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, Market வந்து கிரீன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து பேனிக் ஆக வேண்டாம் கரண்ட் சுச்சுவேஷனுக்கு. இப்போ நாம் வந்து இதுலேயும் வந்து ஒரு மூணு பாயிண்ட் வந்து நாம் வந்து மெயினாக வந்து நோட் பண்ணணும். இந்த மூணு பாயிண்ட் நடக்காமல் இருக்கணும். என்ன அப்படின்னா இந்த வார் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த போர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய அட்டாக் வந்து இருக்கக்கூடாது. First point. Second point வந்து அக்ரெசிவா ரொம்பவும் தீவிரமான போரா இது வந்து இது வந்து மாறக்கூடாது. அதுக்கு அடுத்ததான் வந்து டெரரிஸ்டோடைய கேம்பை தவிர மற்ற இடத்த வந்து டார்கெட் பண்ணக்கூடாது. இந்த மூணு நடக்காம இருக்கிற வரையும் இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து பயப்பட தேவையில்லை. ஸோ இது வந்து என்ன சொல்றது, இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா களை எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு மரத்துக்கு வந்து களையெல்லாம் எந்த அளவுக்கு வந்து சேதத்தை பண்ணுமோ அதனால வந்து அந்த களை எடுக்கிறாங்க. அந்த களை எடுத்தாதான் அந்த மரம் வந்து நல்லா வளரும். ஓகேங்களா? அது மாதிரி வந்து இந்தியா நல்லா இருக்கணும் அப்படின்னா டெரரிஸ்ட் அப்படிங்கிற தீவிரவாதிகளை வந்து களை எடுக்கிறாங்க. அதுதான் வந்து இப்போ வந்து இந்தியா வந்து Operation Sindhoor அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து யாரும் வந்து பேனிக் ஆக தேவையில்லை. நான் வந்து போன வாரம் போட்டிருந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், வார் வந்தாலும் நம்ம Market வந்து பெரிய லெவலில் இறங்காது, இறங்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ்டர்டே போட்டிருந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேர் வந்து ஓகே போர் வந்துருச்சு, ரஷ்யா உக்ரைன் வார் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ரஷ்யா உக்ரைன் வாருங்கிறது அது வேற. ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பொலிட்டிக்கல், அவங்களுடைய ரஷ்யா வந்து உக்ரைனை எங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாம வந்து பாகிஸ்தான் எங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோமா? அப்படி சொல்ல கிடையாது. ஸோ அந்த சுச்சுவேஷன் வேற, நம்ம இந்தியா பாகிஸ்தானுடைய சுச்சுவேஷனுங்கிறது வேற. ஓகேங்களா? அதனால ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போ வந்து களை எடுத்துட்டு இருக்கிறாங்க இந்தியா, இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம எல்லாமே வந்து ஜெய் ஹிந்த் அப்படின்ட்டு நம்ம இந்தியா பக்கம் நம்ம வந்து நிற்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து நல்ல டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது S and P five hundred point seven percent, Dow வந்து like four hundred points nearly down ஆயிருக்குது. Nasdaq index nearly one percent down ஆயிருக்குது. Market முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு. யூஎஸ் அண்ட் சைனா இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த வீக்கெண்டில் சுவிட்சர்லாந்தில் வந்து ட்ரேட் டீல் பற்றி பற்றி பேச போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துச்சு. இது வந்து ரெண்டு நாடுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால வந்து யூஎஸ் Market இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு. You know இது வந்து ஒன் வீக் முன்னாடி கூட யூஎஸ்லேருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் you China கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு யூஎஸ் உடைய ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் சைனா வந்து நாங்கள் அந்த மாதிரியான பேச்சுவார்த்தையே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து Market ல வந்து செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு. பட் இப்போ வந்து இவங்க சொன்னதுக்கும் வந்து சைனா வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீக்கெண்டில் சுவிட்சர்லாந்தில் வந்து அவங்களுடைய பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால வந்து யூஎஸ் Market இப்போ வந்து ஆஸ் ஆஃப் நோ வந்து ஹைல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் உடைய டென் இயர் பாண்ட் ஈல்டும் ஸ்லைட்லி வந்து டவுன் ஆயிருக்குது, ஃபோர் பாயிண்ட் த்ரீல இருக்குது. அதுக்கடுத்து வந்து கோல்டு வந்து nearly three point five percent increase ஆயிருக்குது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இப்போ வந்து ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து கோல்டில் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறனால நியர்லி வந்து ஃபோர் ஃபோர் பர்சன்ட் ஹையில் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு வந்து பவுன் வந்து எழுபத்தாயிரத்து கிராஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் இன்னைக்கு ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ், ஷாங்காய் இண்டெக்ஸ் இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் வித் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய Market கராச்சி இண்டெக்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் ஓப்பன் ஆச்சு. ஒரு பெரிய கேப் டவுனில் ஓப்பன் ஆயிட்டு, அதாவது ஒரு லட்சத்தி எட்டாயிரம் அதனுடைய இண்டெக்ஸ் வேல்யூ ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு போயிடுச்சு. அதாவது இன்னைக்கு க்ளோஸ் ஆனது வந்து two point five percent nearly வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு நம்ம Nifty யை வந்து like fifty to seventy points டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand two hundred தேர்ட்டியில் open ஆகிட்டு twenty four thousand four hundred fifty. Bank Nifty fifty four thousand to fifty four thousand seven hundred. இன்னைக்கு ஃபைனலாக Sensex point one three percent, அதாவது ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Eighty eighty thousand seven hundred forty செவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty point one four percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, thirty five points twenty four thousand four hundred and ஃபோர்டீனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு broader indices mid and small cap one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆட்டோ இண்டெக்ஸ் இன்னைக்கு நல்ல ஒரு ரேலி. அதாவது எஸ்டர்டே வந்து நம்ம Market முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு, அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்தியன் Rupee இன்னைக்கு வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பைசா நியர்லி வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்குது. எயிட்டி ஃபோர் பாயிண்ட் எயிட் ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஜீரோவில் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா?
இதுதான் வந்து இப்போ இருக்கிற post market report. Okay, yesterday வந்து நம்ம Market முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்தியாவும் யூகே பிரைம் மினிஸ்டர் அங்கேயும் வந்து சம் டீல் வந்து சைன் பண்ணிக்கிறாங்க. என்ன டீல் அப்படின்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்ட்டு டீல் வந்து சைன் பண்ணிக்கிறாங்க. இந்த டீலால் அதாவது யூஎஸ்ல தான் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டேரிஃப் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்குது. ஆனால் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து யூகே பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு டீல் பண்ணிட்டாரு, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்ட்டு. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னால நமக்கு இந்தியாவுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதாவது மெயினாக வந்து ஆட்டோ செக்டர் இந்த ட்ரேட் டீல் நடந்ததுக்கப்புறம் டாடா மோட்டார்ஸ் இன்னைக்கு நியர்லி வந்து ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. காரணம் என்னன்னா யூகேல வந்து டாடா மோட்டார்ஸோடைய ஜாக்வார் லேண்ட் ரோவர் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஜாக்வார் லேண்ட் ரோவர் வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமாக வந்து டேக்ஸ் குறைவாக வந்து இறக்குமதி பண்ணலாம். ஓகேங்களா? அது வந்து ஆட்டோ செக்டருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவிலேருந்து வந்து மாருதியோட சம் கார்ஸ், மகேந்திரா மகேந்திராவுடைய சம் கார்ஸ் எல்லாமே வந்து யூகேக்கு வந்து இம்போர்ட் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து ஆல்கஹால் ஐட்டம் இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து காட்டன்ஸ், யான்ஸ் இது எல்லாமே வந்து ட்ரேட் டீலில் வந்து ரொம்பவும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற கம்பெனி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இந்தியன் Market டுக்கு ரொம்ப பாசிட்டிவான நியூஸ். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னைக்கு சம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துருக்குது. மெயினாக வந்து எம்ஆர்எஃப் வந்து பேசணும். எம்ஆர்எஃப் வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. Thirty one percent year on year வந்து ஹை ஹையாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது ப்ராஃபிட் வந்து தேர்ட்டி ஒன் பர்சன்ட் ஹையாக வந்திருக்குது. ரெவின்யூ வந்து லெவன் பர்சன்ட் ஹையாக கொடுத்துருக்குறாங்க இயர் ஆன் இயர். இவங்க எப்பவுமே வந்து Dividend வந்து ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா தான் Dividend கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இரநூத்தி இருபத்தொம்பது ரூபா வந்து Dividend கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா இருக்கிற ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து இரநூத்தி இருபத்தொம்பது ரூபா வந்து Dividend கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து பேடிஎம் பேடிஎம் இன்னைக்கு செவன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. அதாவது எஸ்டர்டே வந்து ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டு மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு கமெண்ட்ரி கொடுத்துருக்குறாங்க, ஸ்ட்ராங்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால வந்து செவன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. அதே மாதிரி பிரமல் என்டர்பிரைஸும் ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான். ஆனால் இன்றைக்கி ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற நியூஸ் எல்லாமே வந்து Share பண்ணிட்டேன். முக்கியமான ஈவெண்ட் இன்னைக்கு இருக்குது. அதாவது ஃபெட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன். இன்னைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்னு தான் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஃபோர்காஸ்டில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து டுவெல் தேர்ட்டி அரௌண்ட் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது. இவர் வந்து என்ன எந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் கொடுக்குறாருங்கிறது பார்க்கணும். ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுக்குறாரா, டோவிஸ் கமெண்ட் கொடுக்குறாரா? ஒருவேளை ஒரு டோவிஸ் கமெண்ட் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து நான் அப்கமிங்கில் வந்து ரேட் வந்து குறைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா இது வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும் Market டுக்கு. ஓகேங்களா? இல்லை இந்த வருஷம் பூரா நாங்கள் வந்து ரேட்டை கட் பண்ண மாட்டோம், இருக்கிற ரேட்டை தான் வந்து ஹோல்டு பண்ண போகிறோம் அப்படின்னா Market டுக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டேரிஃப் ட்ரம்ப்பும் வந்து மறுபடியும் வந்து ஜெரோம் பவுல் வந்து வசப்படுவார். இவரெல்லாம் என்ன ஆள், இவர் வந்து ரேட்டை கட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி, அவராக விலகிறாரா இல்லை நான் நீக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ட்வீட் வந்து எதிர்பார்க்கலாம். அவர் வந்து ஒரு ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுத்தாரு அப்படின்னா. ஓகே, எனிவே அது அந்த ஒரு ட்ராமா, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதுதான் இப்போ இருக்கிற ஈவெண்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா வந்து அப்டேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் வந்து செவன் ஃபிஃப்டீனுக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். சிக்ஸ்த்து மே தான் ஷோ ஆகிட்டு இருக்குது. ஓகே, எனிவே இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Market நல்லா தான் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு காதுல வந்து ரத்தம் கூட வரும் அந்த வார்த்தையை கேட்டீங்க அப்படின்னா. அதாவது Market வந்து புல்லிஸ் மோடில் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் எஃப்ஐஸோ மார்க்கெட்டோ கேர் பண்ணிக்க மாட்டாங்க, Market ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஓகேங்களா? எஃப்ஐஸ் கண்டினியூவாக இன்னைக்கு வந்து பதிமூணாவது செஷனாக எஸ்டர்டே வரையும் பை பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு பை பண்ணியிருந்தாங்கன்னா ஃபோர்டீன்த் கண்டினியூவாக பை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோர்டீன் டேஸாக அவங்க வந்து கண்டினியூவாக பையிங்கில் இருக்கிறாங்க. More than forty crore forty thousand crore buy buy பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து Market வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. One hundred fifty points around டவுனில் ஓப்பன் ஆகிட்டு இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நியர்லி வந்து ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதனால வந்து Market நல்லா இருக்குது. ஓகேங்களா? நான் சொன்ன அந்த மூணு காரணத்தை தவிர மற்றது அந்த மூணு காரணம் நடந்தால் மட்டும்தான் வந்து Market வந்து நல்லா இறங்கும். அது அன்டில் then Market வந்து நல்லாவே இருக்குது. இப்போ டெக்னிக்கலாக பார்க்கும்போது Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அந்த லெவல்லேருந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty four thousand five hundred. இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா twenty four thousand eight hundred வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand one hundred. இந்த twenty four thousand one hundred கீழே வந்துச்சுன்னா twenty three thousand eight hundred வரையும் வரும். ஸோ இப்போ இந்த லாஸ்ட் டென் டேஸாகவே வந்து twenty four thousand one hundred to twenty four thousand five hundred இந்த நானூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் வந்து பத்து பதினஞ்சு நாளாகவே வந்து அரை அரைன்னு அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதா அப்படின்ட்டு. அது மேலே க்ளோஸ் ஆனால் next three hundred points immediate resistance இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம். நான் அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை, Market கூடயே நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். மார்க்கெட்டுக்கு அகேன்ஸ்டாக நம்ம வந்து திங்க் பண்ணோம் அப்படின்னா ஜெயிக்க முடியாது. ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த Operation Sindhoor அப்படின்னா அந்த சிந்தூர் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா பொட்டு. அதாவது திருமணமான பெண்கள் வந்து நெற்றியில் வைக்கிற பொட்டுக்கு தான் வந்து சிந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வச்சிருக்கிற நேம் Operation Sindhoor அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இப்போ அங்கே பகல்காமில் கொன்ன இருபத்தி ஆறு பேரும் ஜென்ஸு தான். ஸோ அந்த ஜென்ஸோடைய மனைவிகள், ஒய்ஃபுங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய நெற்றி பொட்டுக்கு பதில் சொல்கிறதுக்காக தான் வந்து Operation Sindhoor அப்படின்னு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து ஒரு நியூஸில் படித்தேன். ஓகேங்களா? அது அப்படியே கூட இருக்கலாம்ல. ஓகே, இப்போ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. இந்த Nifty யோட OpenInterest இப்போ என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா twenty four thousand four hundred slightly open interest அதிகமாக இருக்குது. At the same time twenty four thousand four hundred புட்லேயும் வந்து OpenInterest அதிகமாக தான் இருக்குது. But twenty four thousand five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? புட்டு சைடு வந்து பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கீழே போகாது அப்படிங்கிற மாதிரி தான் ஆஸ் ஆஃப் now வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. பார்க்கலாம், நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு டென் ஓ கிளாக்குள்ள நமக்கு வந்து தெரிஞ்சிடும் Market வந்து ரேஞ்ச் பவுண்டியாக இருக்க போதா இல்லை வயலண்ட் மூவ்மெண்ட் வரப்போதா அப்படிங்கிறது டென் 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 தேர்ட்டிக்குள்ளே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand four hundred and forty. இந்த twenty four thousand four hundred and ஃபார்ட்டிக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty four thousand five hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand six hundred தான். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand three hundred and sixty, then twenty four thousand three hundred thirty. ஓகேங்களா? இந்த சப்போர்ட் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பேங்க் Nifty வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty four thousand seven hundred fifty four thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty four thousand four hundred, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா fifty four thousand two hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.